வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம், அரசை பொதுவாக நடத்துங்கள். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். தமிழகத்தில் பிறந்து வளர்ந்தேன், தமிழை நேசிக்கிறேன் என சொல்லும் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டில் தமிழகம் என ஒரு இடத்தில் கூட சொல்லாதது வேதனை. மாநிலங்களவையில் காங்கிரஸ் எம்பி ப சிதம்பரம் விமர்சனம். மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து நாடாளுமன்ற இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் அமளி. மாநிலங்களின் பெயர்களை குறிப்பிடாததால் அவை புறக்கணிக்கப்பட்டதாக அர்த்தமில்லை என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். இரட்டை இலையே நம் பக்கம் இருக்கும்போது வேறு யார் பிரபலம்? தேனி தொகுதி அதிமுக நிர்வாகிகளிடம் இ பி எஸ் கேள்வி. அதிமுக ஒருங்கிணைவதில் தடைக்கல்லாக இருப்பது எடப்பாடி பழனிசாமிதான். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் குற்றச்சாட்டு. பாலிவுட் பாட்ஷா என்று அழைக்கப்படும் நடிகர் ஷாருக் கானின் உருவம் பதித்த நாணயம் வெளியீடு. பாரிஸில் உள்ள கிரெவின் மியூசியம் கௌரவம். தமிழகத்தில் முதல் முறையாக டென்னிஸ் கிளப் சாம்பியன்ஷிப் ஆகஸ்ட் செப்டம்பரில் நாற்பத்தைந்து நாட்கள் நடைபெறுகிறது. ரசிகர்கள் இலவசமாக பார்க்கலாம் என டென்னிஸ் சங்கம் அறிவிப்பு. டிஎன்பிஎல் தொடரில் திருப்பூர் அணி த்ரில் வெற்றி. நெல்லை அணியை ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானில் விளையாட இந்தியாவை சம்மதிக்க வைக்க வேண்டும். ஐசிசியிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். தேர்தலில் தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம் என்று பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கூறி டெல்லியில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இது தொடர்பான வீடியோவை வெளியிட்டு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதல்வர் ஸ்டாலின், இன்னமும் தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கேற்ப அரசை நடத்தினால் தனிமைப்பட்டு போவீர்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் ஒன்றையே கருத்தில் கொண்டு கிராமம் கிராமமாக சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும் என அதிமுக நிர்வாகிகளிடம் இ பி எஸ் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். தேனி தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய இ பி எஸ் தேனி தொகுதிக்கு நிறைய திட்டங்களை கொடுத்தும் எப்படி அதிமுக டெபாசிட் இழந்தது என கேட்டதாக தெரிகிறது. மேலும் மக்கள் பிரச்சினைகளை வீடு வீடாக சென்று தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். அதிமுக ஒருங்கிணைவதில் தடைக்கல்லாக இருப்பது எடப்பாடி பழனிசாமிதான் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் விமர்சித்துள்ளார். இ பி எஸ் தலைமையில் இருக்கும் வரை அதிமுக இணைய வாய்ப்பில்லை என்றும் தான் மட்டுமே தலைமையில் இருக்க வேண்டும் என நினைப்பவர் இ பி எஸ் என்றும் அவர் கூறியுள்ளார்.
கள்ளச்சாராயம் மற்றும் சட்டவிரோத மது விற்பனை வழக்குகளில் தொடர்புடைய நபர்களின் நானூற்று அறுபத்தாறு வங்கிக் கணக்குகளை முடக்கி வடக்கு மண்டல ஐஜி அஷ்ரா கார்க் உத்தரவிட்டுள்ளார். வடக்கு மண்டலத்தில் உள்ள மாவட்டங்களில் ஐஜி அஷ்ரா கார்க் தலைமையில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் கடந்த பதினான்காம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சோதனையில் ஈடுபட்டனர். பல லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்த அவர்கள் அவற்றை விற்பனை செய்து வந்தவர்களின் வங்கிக் கணக்குகளை முடக்கி வருகின்றனர். நியாய விலைக் கடைகளில் தரமான பொருட்கள் வழங்கப்படுவதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் பேசிய அவர், நியாய விலைக் கடைகளில் அரிசி, பருப்பு, எண்ணெய் மற்றும் சர்க்கரை போன்ற தரமான பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்படுவதாக தெரிவித்தார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் கிளாம்பாக்கம் ரயில் நிறுத்தம் பயன்பாட்டிற்கு வந்துவிடும் என தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் கூறியுள்ளார். சென்னையில் உள்ள தெற்கு ரயில்வே தலைமை அலுவலகத்தில் தமிழகத்திற்கு கிடைக்கும் திட்டங்கள் குறித்து அவர் விளக்கமளித்தார். அப்போது நான்காவது ரயில் முனையமாக வில்லிவாக்கத்தை பெரம்பூருக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் செயல்படும் பத்தாயிரம் பால் கூட்டுறவு சங்கங்களின் கணக்குகளை கணினிமயமாக்கும் பணி தொடங்கியுள்ளதாக அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். விரைவில் அனைத்து சங்கங்களின் கணக்குகளும் கணினிமயமாகும் என்றும் அவர் கூறினார். மேலும் பால் விலையை குறைக்க வாய்ப்பில்லை எனவும் தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கோயில் வளாகத்தில் புதுப்பிக்கப்பட்ட திருமண மண்டபத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். பெத்தவநல்லூர் மாயூரநாத சுவாமி கோயிலின் வளாகத்திலிருந்த திருமண மண்டபத்தை நவீனமயமாக்கி முற்றிலும் குளிரூட்டப்பட்ட வகையில் புதுப்பிக்க வேண்டும் என சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பேரில் சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட மண்டபத்தை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக கருத்து நிலவி வரும் நிலையில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் ரயில்வே திட்டங்கள் குறித்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கமளித்தார். தமிழகத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஏழு மடங்கு நிதி ஒதுக்கீடு அதிகரித்து ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடியாக உயர்த்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் இருபத்தி இரண்டு ரயில் திட்டங்கள் தற்போது செயலாக்கத்தில் உள்ளதாகவும் எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் விமான நிலையத்திற்கு இணையாக அதிநவீனமாக மாற்றப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். நடிகர் தனுஷின் ராயன் திரைப்படம் இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸாக உள்ள நிலையில் சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நடிகர் தனுஷ் இயக்கி நடித்துள்ள ராயன் படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். நாளை ராயன் படம் திரைக்கு வரவுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் சிறப்பு காட்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை இரண்டு மணி வரை என்ற அடிப்படையில் ஐந்து காட்சிகள் திரையிட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் புதல்வன் திட்டத்தின் பயன்பெற ஆதார் எண் கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கி வைக்கப்பட்ட நிலையில் இதற்கான பணிகளை தமிழக அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. மாணவர்கள் மத்தியில் திராவிட சிந்தனைகளை வளர்க்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என திமுக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்குழுவின் ஆலோசனைக் கூட்டம் அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. அப்போது மாணவர்களிடம் திராவிட சிந்தனைகளை வளர்க்க திராவிட மாணவர் மன்றங்கள் மூலம் பல்வேறு போட்டிகளை நடத்தவுள்ளதாக இளைஞர் அணியினர் தெரிவித்தனர். மேலும் மாணவர் சட்டசபை என்ற அமைப்பை பள்ளிகளில் உருவாக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுகவை முடிச்சு போட்டு பார்க்க வேண்டாம் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிசிஐடி புலன் விசாரணை செய்து வருவதாக தெரிவித்தார். ஆதாரங்களின் அடிப்படையில் மட்டுமே கைது நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தொடர்ந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை இரண்டாவது முறையாக ஆளுநராக நியமிக்கும் திட்டம் உள்ளதா என தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மூத்த வழக்கறிஞர் துரைசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைவதாகவும் இரண்டாவது முறையாக அவரை தமிழக ஆளுநராக நியமிக்கும் திட்டம் உள்ளதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாகவும் இதற்கு கண்டிப்பாக பதிலளிக்க வேண்டும் என்றும் துரைசாமி தெரிவித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் வருமான வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளதாக ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் வருமான வரி தினம் கடைபிடிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் ரவி, கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் இருநூறு சதவீதம் வருமான வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். முன்னூறு சதவீதம் பெறப்பட்ட வருமான வரித்தொகை அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வருமான வரி நாட்டிற்கு மிக தேவையானது எனவும் அவர் கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது மாநில மாநாட்டை நடத்த தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டம் கெஜல் நாயக்கன்பட்டி பகுதியில் மாநாடு நடத்துவது தொடர்பாக ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரடியாக வருகை தந்து இடத்தை ஆய்வு செய்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது மாநில மாநாட்டை சேலத்தில் செப்டம்பர் மாதத்தில் நடத்த அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை பெங்களூரு விரைவு சாலை பணிகள் வரும் மார்ச் மாதத்திற்குள் முடிவடையும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இந்த பணிகள் அறுபத்தோரு புள்ளி ஏழு நான்கு சதவீதம் முடிவடைந்துள்ளதாகவும் வரும் மார்ச் மாதத்திற்குள் நிறைவடையும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதேபோல் சென்னை துறைமுகம் மதுரவாயல் இடையிலான ஈரடுக்கு நான்கு வழி உயர்மட்ட சாலை திட்டப்பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்திற்குள் முடிக்கப்படும் எனவும் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
நிதி ஆயோக் கூட்டத்தில் நாம் வைக்கும் கோரிக்கைகளை மத்திய அரசு பரிசீலனை கூட செய்வதில்லை என அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். நாம் செலுத்தும் ஜிஎஸ்டியில் இருந்துதான் நிதி கேட்கிறோம் என கூறிய அவர், மாநிலங்களுக்கு போதிய நிதி வழங்கப்படவில்லை என்றார். குறுகிய மனப்பான்மையுடன் மத்திய அரசு செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நடத்தப்படும் என்று தொழிற்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர்களின் ஆறு அம்ச கோரிக்கைகள் தொடர்பான முத்தரப்பு பேச்சுவார்த்தை சென்னையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிஐடியு மற்றும் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள், வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஊதிய ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கையை மாநில அரசுகளே முடிவெடுக்கும் பழைய முறையை மீண்டும் கொண்டுவர வேண்டும் என்று மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் மேற்குவங்க சட்டமன்றத்தில் நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இது தொடர்பான விவாதத்திற்கு பிறகு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாலிவுட் நடிகர் ஷாருக்கானின் உருவம் பதித்த நாணயத்தை பாரிஸில் உள்ள கிரெவின் மியூசியம் வெளியிட்டுள்ளது. பாரிஸில் உள்ள கிரெவின் மியூசியத்தின் சார்பில் ஷாருக்கான் உருவம் பதித்த நாணயம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய திரையுலகில் முதன்முறையாக இத்தகைய அங்கீகாரத்தை பெற்றவர் என்ற பெருமைக்கு நடிகர் ஷாருக் கான் சொந்தக்காரராகியுள்ளார். புதுச்சேரியில் வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஆளுநர் உரையுடன் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் புதுச்சேரிக்கான இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். இந்நிலையில் தற்போது மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டதால் புதுச்சேரியின் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் பரவி வருகிறது. கர்நாடகாவில் போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்ட இளைஞர் தன்னிடம் கல்லூரி கட்டணம் மட்டுமே இருப்பதாக கூறி அழுததால் பெண் காவலரே அபராத தொகையை செலுத்தியுள்ளார். பாகல்கோட் மாவட்டம் இல்கல் பகுதியில் பெண் காவல் உதவி ஆய்வாளர் எஸ் ஆர் நாயக் வாகன சோதனையில் ஈடுபட்டார். அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் மூன்று பேர் வந்ததால் அவர்களை மடக்கி அபராதம் விதித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட இளைஞர் தன்னிடம் கல்லூரி கட்டணம் மட்டுமே இருப்பதாக கூறி அழுதுள்ளார். மனம் இறங்கிய பெண் காவலர் அவரது பணத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு அபராத தொகையை தானே சொந்த பணத்தில் செலுத்தியுள்ளார். கேரளாவில் நிபா வைரஸ் தாக்கி பலியான சிறுவனுடன் தொடர்பில் இருந்த நானூற்று எழுபத்தி இரண்டு பேர் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். மலப்புரம் மாவட்டத்தில் நிபா தாக்கி பலியான பதினான்கு வயது சிறுவனுடன் தொடர்பில் இருந்தவர்களில் இருநூற்று இருபது பேர் அதிக ஆபத்து பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் என மொத்தம் நானூற்று எழுபத்தி இரண்டு பேர் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டிஎன்பிஎல் தொடரில் நெல்லை அணியை ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் திருப்பூர் அணி வீழ்த்தியது. டாஸ் வென்ற நெல்லை ராயல் கிங்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் விளையாடிய திருப்பூர் அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக ராதாகிருஷ்ணன் ஐம்பது ரன்கள் சேர்த்தார். பின்னர் வெற்றிக்காக கடுமையாக போராடிய நெல்லை அணி இருபது ஓவர்களில் நூற்று எண்பத்தி நான்கு ரன்கள் குவித்து தோல்வியை தழுவியது. தமிழ்நாட்டில் முதன்முறையாக அடுத்த மாதம் டென்னிஸ் கிளப்புகளுக்கு இடையே சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு டென்னிஸ் சங்க செயலாளர் பிரேம்குமார் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பரில் நாற்பத்தைந்து நாட்கள் டென்னிஸ் தொடர் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். இந்த சாம்பியன்ஷிப்பில் கிளப் அளவில் பல்வேறு வயது பிரிவினர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் முதலிடம் பெறும் அணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னையில் மட்டும் பதிமூன்று டென்னிஸ் கிளப்புகளில் இந்த விளையாட்டு நடைபெறவுள்ளதாகவும் இந்த போட்டிகளை இலவசமாக காணலாம் என பிரேம்குமார் குறிப்பிட்டார். இந்தியா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பு பிரச்சினையை காரணம் காட்டி பாகிஸ்தான் செல்ல பிசிசிஐ மறுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தொடரின் அட்டவணை மற்றும் செலவினங்கள் பட்டியலை ஐசிசியிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வழங்கியுள்ளது. மேலும் தொடர் அட்டவணையை இறுதி செய்யுமாறும் இந்திய அணியை பாகிஸ்தானில் விளையாட சம்மதிக்க வைக்குமாறும் ஐசிசிக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம், அரசை பொதுவாக நடத்துங்கள். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். தமிழகத்தில் பிறந்து வளர்ந்தேன், தமிழை நேசிக்கிறேன் என சொல்லும் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டில் தமிழகம் என ஒரு இடத்தில் கூட சொல்லாதது வேதனை. மாநிலங்களவையில் காங்கிரஸ் எம்பி ப சிதம்பரம் விமர்சனம். மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து நாடாளுமன்ற இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் அமளி. மாநிலங்களின் பெயர்களை குறிப்பிடாததால் அவை புறக்கணிக்கப்பட்டதாக அர்த்தமில்லை என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். இரட்டை இலையே நம் பக்கம் இருக்கும்போது வேறு யார் பிரபலம்? தேனி தொகுதி அதிமுக நிர்வாகிகளிடம் இபிஎஸ் கேள்வி. அதிமுக ஒருங்கிணைவதில் தடைக்கல்லாக இருப்பது எடப்பாடி பழனிசாமிதான். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றச்சாட்டு. பாலிவுட் பாட்ஷா என்று அழைக்கப்படும் நடிகர் ஷாருக் கானின் உருவம் பதித்த நாணயம் வெளியீடு. பாரிஸில் உள்ள கிரெவின் மியூசியம் கௌரவம். தமிழகத்தில் முதல் முறையாக டென்னிஸ் கிளப் சாம்பியன்ஷிப் ஆகஸ்ட் செப்டம்பரில் நாற்பத்தைந்து நாட்கள் நடைபெறுகிறது. ரசிகர்கள் இலவசமாக பார்க்கலாம் என டென்னிஸ் சங்கம் அறிவிப்பு. டிஎன்பிஎல் தொடரில் திருப்பூர் அணி த்ரில் வெற்றி. நெல்லை அணியை ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானில் விளையாட இந்தியாவை சம்மதிக்க வைக்க வேண்டும். ஐசிசியிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கோரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.